Hi friends, welcome to SM Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
ஒரு ஏக்கர் நிலம் 7 லட்சம் தாங்க. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டி அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதி, விவசாயத்திற்கு ஏற்ற இடம். இந்த இடத்திற்கு என்று தனி வழியாக விசாலமான மண்பாதை வசதி உள்ளது. வில்லங்கம் ஏதும் இல்லாத ஒரே ஓனருள்ள சொத்து தாங்க இது. மொத்தமாக இங்கே 5 ஏக்கர் நிலம் விற்பனைக்கு உள்ளது. ஒரு ஏக்கரின் விலை 7 லட்சம் மட்டுமே. இந்த விலை நெகோஷியபிள் தான். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய அழகான இடம்தாங்க இது. நல்ல பராமரிப்பில் இருக்குது. சமமான பூமி தான் இந்த இடம். குறைவான விலையில் வரக்கூடிய இந்த மாதிரி இடங்கள் வாங்கி நீங்கள் போர் வசதி செஞ்சுக்கிட்டீங்கன்னா விவசாயத்துக்கு அருமையான இடம்தாங்க இது. இந்த இடத்திற்கு அருகிலேயே தென்னந்தோப்புகள் அமைந்துள்ளது. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM real estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வரும். இது போல் லேண்ட் வீடியோக்கு தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. Thank you.